கோட் படத்தில் இந்த டைலாக் ஆட் பண்ண சொன்னது நம்ம தளபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் அப் நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, கேமியோ பண்ண சிவகார்த்திகேயன் கோட் படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரோலாக பண்ணியிருப்பார். சின்ன ஒரு கதாபாத்திரம் தான் பண்ணியிருப்பார். பயங்கரமாக வந்து ஹிட் ஆச்சு அந்த கேமியோ. அதுக்கான காரணம் தளபதி சொன்ன அந்த டைலாக் தான். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, துப்பாக்கியை பிடுங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். அதுக்கு சிவா சொல்லுவார், ஓகே சார் நான் இதை பார்த்துக்கிறேன், நீ முக்கியமான ஒரு வேலையை போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீனை முடிச்சிருப்பாங்க. அந்த சீன் பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக இருக்குது. நிறைய பேருக்கு அந்த சீனை எதை வந்து போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் படத்தை பார்த்துக்குங்க, நான் போய் அரசியலை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து சிவா ஓப்பன் அப்பாக சொல்லியிருக்காரு. டைலாக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு, அதை வந்து விஜய் சார் தான் மாற்றிருக்காரு. என்னவா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, மேனனை நீங்கள் பார்த்துங்க, அவர் சுடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் டைலாக் இருந்துச்சு. விஜய் சார் தான் துப்பாக்கியை பிடிங்கன்ற டைலாக் வந்து ஆட் பண்ணார் அப்படின்ற மாதிரி வந்து சிவா ஓப்பன் அப்பாக சொல்லியிருக்காரு. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, விஜய் சார் அன்பா வந்து அந்த டைலாக் அவர் ஆட் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தான் நான் அப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன். விஜய் சார் கிட்ட ஒரு அவார்டு வாங்கினாலும் சரி, ஒரு டைலாக் வாங்கினாலும் சரி, எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்ற மாதிரி வந்து சிவா வந்து இன்டர்வியூ சொல்லியிருப்பார். இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி போர்ட்ரேட் ஆகி செம சூப்பராக அந்த கேமியோ ஹிட் ஆச்சு. சிவகார்த்திகேயனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ளஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அமரன் படத்தை நடிச்சு அந்த படத்தை வந்து அவர் பார்த்தீங்கன்னா நல்லா பேர் கிடச்சிது. இப்போ ஏஆர் முருகதாஸோட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரின்ற மாதிரி இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. சிவகார்த்திகேயன் கரியர் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா உச்சத்தில் இருக்கு. ஸோ அவர் கரெக்டாக பேக் டு பேக் வந்து படத்தை ஹிட் கொடுத்தாருன்னா நம்ம தளபதி ஈக்குவல் போவாரா அப்படின்னு தெரியாது. தளபதி மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பார்த்துட்டு நீங்கள் சிவகார்த்திகேயன் பிடிக்குன்னா மறக்காம கமர்ஷியல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்க. அப்டேட்ல செஞ்சால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.